மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நாங்கள் எடுக்க தயார் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து திமுக வந்து இது எங்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க.
இவங்க வந்து எப்போதுமே ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை தெளிவாக பார்ப்பாங்க. அதாவது அடுத்தவர்கள் செய்த சாதனையை தாங்கள் செய்தது போல அண்ணன் சீமான் அவர்கள் கிடைத்த வெற்றின்னு தமிழ் சமூகங்கள் சொல்லலாம், ஐயா ஆமாம் சொல்லலாம்.
அன்புமணி ராமதாஸ் சொல்லலாம்.
இவங்க எப்படி சொல்ல முடியும்?
ஆனால் கிட்டத்தட்ட இந்தியாவில் கிட்டத்தட்ட 2650 ஜாதிகள் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 377 ஜாதிகள் இருக்குது. இது வந்து எப்போ பாசிபிளானா எந்த டேட்டுன்னு அவங்க அறிவிக்கவே இல்லை. நாங்கள் இப்போ செய்வோம்னு சொல்லி அவங்க அறிவிக்கவே இல்லை. இது எப்போ செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து மெயின் பிரச்சனையே வந்து நமக்கு வந்து மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதியை வந்து உருவாக்கணும்.
இது வந்து தொகுதி மறுசீரமைப்பு காரணம் காட்டி தான் செய்கிறாங்க. அப்படி பார்த்தா வந்து தமிழ்நாடு ரொம்ப வந்து பின்தங்கி போயிடும்.
அப்படிலாம் தமிழ்நாட்டில் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து கொலை மிரட்டல் விட்டுட்டு இருக்காங்க சமூக வலைதளம் முழுக்க. அவங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து போயிட்டு புகார் அளிச்சிருக்காங்க. ஆனால் பெரிதளவு எந்த ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கப்படல.
அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை என்பது தமிழகத்தை தமிழர்கள் ஆள வேண்டும். நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, வாழலாம், ஆனால் ஆள்றது நாங்களா இருக்கணும். முதல்வர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு தமிழராக இருக்கணும். இதுதான் அந்த கட்சியுடைய கொள்கை, கோட்பாடு. அவருக்கு மிரட்டல் கொடுப்பது என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கே கொடுக்கக்கூடிய ஒரு மிரட்டலாக தான் நம்ம பார்க்க முடியும்.
வீட்டில் குண்டு போட போற சொன்னாங்க. இப்போ அவர் தலையவே துண்டாக்குறேன்னு சொல்றாங்க. ஏன் அவரை மட்டும் டார்கெட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே அவர் வீட்டில் வந்து குண்டு போடுறேன்னு சொல்றவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கல.
10 பேர் கைது பண்ணியிருந்தாங்க.
அந்த அமைப்பு வந்து தடை செஞ்சிருக்கணும் இல்லையா? தடை செய்யப்படலை. ஆளுங்கட்சியுடைய முதல்வர் வந்து அவர் ஒரு புறமொழியார் என்பதனால தமிழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் எதிராக இருக்கார். பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து நம்ம மக்களை கொலை செய்தார்களோ அதே போன்று நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழர்களே கொலை செய்வேன்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
அவரோட பேச்சுங்கிறது அந்த அளவுக்கு கோபத்தை ஏற்படுத்தி விடுதா அவங்களுக்கு? ஏன்னா எவ்வளோ பேர் பேசுறாங்க, ஆனால் இவரோட பேச்சுங்கிறது ஒருத்தர் கொலை செய்யறன்ற அளவுக்கு வந்து தூண்டி விடுதா?
தங்களுடைய சாதி வன்மத்தை, இனவெறியை இது போன்று பதிவுகள் போட்டு அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு அல்ற சில்லறைகளை ஒரு 10-20 பேர் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் நாடார் சங்க தலைவர் திரு முத்துரமேஷ் அவர்கள். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்கண்ணா. அறிவிப்பு பார்த்துருப்பீங்க, மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நாங்கள் எடுக்க தயார் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து திமுக வந்து இது எங்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கண்ணா?
தொடர்ந்து பல ஆண்டுகளாக 1951க்கு அப்புறம் சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியாவில் நடத்தப்படலை அப்படின்னு சொல்லி நிறையா கட்சிகள், அமைப்புகள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இது குறித்து மத்திய அரசுகிட்ட வேண்டுகோள் வச்சுருந்தாங்க.
ம்
தமிழ்நாட்டில் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் நிறுவனர் தலைவர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள், அவங்க தலைமையில் திருப்போரூரில் ஒரு மிகப்பெரிய போராட்டம், தமிழ் சமூக கூட்டணி தமிழ் சமுதாய தலைவர்கள்லாம் கலந்துக்கிட்ட அந்த மிகப்பெரிய போராட்டம் இதெல்லாம் நடைபெற்றது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து மாற்று கருத்தே கிடையாது, நிச்சயம் எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு உறுதிப்படுத்தும் வகையில் மத்திய அரசு, மத்திய அமைச்சரவை இதுக்கான ஒப்புதலை கொடுத்திருக்கிறது. தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லி ஏதாவது கோரிக்கை வைத்திருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பிய போது தமிழக அரசிடமிருந்து எவ்வித கோரிக்கை வரவில்லை அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் ஒரு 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 மாதங்களுக்கு முன்பாக பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.
சரி,
இவங்க உண்மையாலுமே கோரிக்கை வைத்திருந்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக எம்பிக்கள், அவருடைய கூட்டணி எம்பிக்கள் யாராவது கோரிக்கை வச்சிருக்கான ஆதாரத்தை கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரியான எந்த ஆதாரமும் கொடுக்கப்படலை. இவங்க சும்மா அறிக்கைக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்களே தவிர, தமிழக அரசுடைய மீடியாக்களில் தமிழ்நாட்டில் வந்திருக்கே தவிர மத்திய அரசு வலியுறுத்தி இவங்க நேரடியாக லெட்டர் கொடுத்ததுக்கான எந்த வித ஆதாரமும் இதுவரை சொல்லப்படவில்லை. உண்மையாகவே முதல்வர் அவர்கள் நாங்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் இது நடைபெற்றிருக்குது அப்படி என்று சொன்னால் அவர் மத்திய அரசுக்கு அனுப்பக்கூடிய அந்த கடிதங்களை வெளியிட வேண்டும்.
இல்லை, அப்படி பார்த்தா ஸ்டாலின் அவர் சொல்ற மதச்சார்பற்ற சமூக நீதி அரசு கிடைத்த மாபெரும் வெற்றி இது அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அதுதானே அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறதுக்கு வந்து தார்மீகமாக அவருக்கு உரிமை இருக்கா இல்லையா அப்படின்னா, அவர் ஒரு இப்போ நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இப்போ தமிழ்நாடு நாடார் சங்கத்துக்கு கிடைத்த வெற்றி நான் சொல்லலாம்.
ம்.
ஏன்னா நான் வந்து நாடார் ஒற்றுமை திருவிழாவில் இது ஒரு முக்கியமான கோரிக்கையாக வச்சு சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் நிறைய பேர்ட்டு இதை பற்றி சொல்லியிருக்கிறேன், கொடுத்துருக்கிறேன். அப்போ வந்து இது எனக்கு கிடைத்த வெற்றின்னு நான் சொல்லலாம்.
சரி.
அண்ணன் சீமான் அவர்களுக்கு கிடைத்த வெற்றின்னு தமிழ் சமூகங்கள் சொல்லலாம். ஐயா ஆமாம் சொல்லலாம்.
அன்புமணி ராமதாஸ் சொல்லலாம்.
இவங்க எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அதாவது பீகாரில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது, தமிழ்நாட்டில் ஏன் நடத்த முடியலன்னு சொல்லி இவங்ககிட்ட தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கும்போது இவங்க வந்து மத்திய அரசு காரணம் சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர இவங்களால நடத்த முடியலை.
ஏன் நடத்தல? பீகார் நடத்திருக்காங்க, கர்நாடகா நடத்திருக்காங்க, தெலுங்கானா கூட நடத்தி அதை நிலுவையில் வச்சிருக்காங்க, கேரளா கூட முந்தைய நடத்திருக்காங்க. இவங்க ஏன் தமிழ்நாட்டு இதுவரை நடத்தாம இருந்தாங்க?
இதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், தமிழ்நாட்டில் தமிழ் அல்லாதவர்கள், பிறமொழியாளர்கள், அது முதல்வருடைய சாதியினர் எவ்வளோ பேர் என்று தெரிந்துவிடும்.
ம்.
அப்படி தெரிந்தால் நம்மால் முதலமைச்சர் பதவியில் நீடிக்க முடியாது, தமிழர்கள் எல்லாம் ஒன்று பெற்று நம்மளுடைய அவங்க சொந்த மாநிலத்துக்கே அனுப்பிவிடுவார்கள் என்கின்ற பயம் காரணமாக சிறுபான்மை சாதியை சார்ந்த முதல்வர்கள் இதுக்கான வேலையை எதுவுமே செய்யலை.
இல்லை, அந்த பயம் இருந்தா இப்படி வாழ்த்து தெரிவிப்பாரா? நமக்கு கிடைச்ச வெற்றின்ற மாதிரி சொல்லுவாரா அவரு?
இல்லை, அதாவது இவங்க வந்து எப்போதுமே ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை தெளிவாக பார்ப்பாங்க. அதாவது அடுத்தவர்கள் செய்த சாதனையை தாங்கள் செய்தது போல ஒரு ஏமாற்ற நாடகத்தை திராவிட கழகம், திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு.
ம் ம். சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நீதி கட்சியுடைய சாதனைகளை இவங்க செஞ்சுதான் சொல்லுவாங்க. ஆனால் இவர்களுடைய பிதாமகன் என்று சொல்லக்கூடிய ஈவேரா வந்து நீதி கட்சிக்கு எதிரானவர், நீதி கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணவர், காங்கிரஸ் கட்சியில் மாநில தலைவராக இருந்தவர்.
ம் ம்.
அப்படிதான் இவங்க வந்து இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க.
ஆனால் வந்து போய் டக்குன்னு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. அந்த மாதிரி வேக வேகமாக போய் முதலமைச்சர் ஸ்டிக்கர் ஒட்டிட்டார்.
சரி.
ஆனால் அவர் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் வந்து இது வந்து ஏமாற்று நாடகம், இது வந்து பீகாரில் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு பாஜக வாக்கு சேகரிக்கிறதுக்கான ஒரு வாக்கு யுக்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அப்போ முதல்வருடைய கருத்துக்கு எதிராக அவர் சொல்றாரா, முதல்வரை எதிர்த்து அவர் விமர்சனம் பண்றாரா அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும். முதல்வர் எனக்கு எங்களுக்கு கிடைத்த வெற்றிங்கிறாரு, அவங்களுடைய கூட்டணி கட்சி என்ன சொல்லுது, இது வந்து தேர்தல் ஏமாற்று, அதாவது கண்துடைப்பு நாடகம், தேர்தல் ஏமாற்று நாடகம் அவர் அப்படி சொல்றாரு அப்படிங்கிறது வந்து இப்போ யார் சொல்றது உண்மை?
ம் கண் துடைப்பு இல்லை, கண் துடைப்பு நாடகம். ஓகே. இல்லை, பீகாரில் தான் நடத்தி முடிச்சாச்சுல்ல. அதாவது பீகாரில்
பீகாரில் நடத்தி முடிச்சிட்டாங்க. அதான்
அதுக்கு ஏன் அப்புறம் பீகார் எலெக்ஷனை காரணம் காட்டி மத்திய அரசு சொல்ல போறாங்கன்னு கேட்குறேன்.
அதாவது இவங்களுடைய நோக்கம் என்பது மத்திய அரசு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நல்ல விஷயத்தை செய்தால் உடனடியாக அதுக்கு வந்து நாங்கள் தான் காரணம்னு சொல்கிறதும், இது வந்து கண்துடைப்பு நாடகம்னு சொல்கிறதும் திமுக கூட்டணியில் வழக்கமாக இருக்குது.
ம்
இது நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். எந்த விஷயம் செய்தாலுமே உடனே நாங்கள் செஞ்சது, நாங்கள் தான் சொன்னோம், ஏன்னா மத்திய அரசுக்கு வந்து எதுவுமே தெரியல, நாங்கள் தான் சொன்னோம்னு சொல்லி முதல்வர் உடனடியாக அறிக்கை கொடுக்கறதும் அவங்க கூட்டணியில் உள்ளவங்கள குழப்பமான.
சரி.
இதில் காங்கிரஸோட நிலைப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி ஐயா வந்து இதை வரவேற்றிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும், அதை மத்திய அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும், அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு மத்திய அமைச்சர் ஒப்புதல் கொடுத்ததுக்கு மத்திய அரசுக்கு நன்றி, மோடி ஐயாவுக்கு நன்றின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
ம்
கிட்டத்தட்ட ஸ்டாலின் ஐயாவுடைய நிலைமையும் அதுதான்.
ஓகே.
ஆனால் கூட இருக்கிற திருமாவளவன் இப்படி சொல்கிறாரு.
இல்லை, தலைமை, அதாவது அவர் கூட்டணி தலைமை தாங்கக்கூடிய திமுக வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை ஆதரிக்கிறாங்க. ஆனால் திருமாவளவன் அதை எதிர்க்கிறாரு, கண் துடைப்பு நாடகம்லாம் சொல்றாரு. முரணா இருக்குது.
அதான் இவங்க எப்படின்னா நம்ம சொல்லுவாங்களே, குழந்தைய கிள்ளி விடுறதும் அவங்க தான், தொட்டில் ஆட்டி விடுறதும் அவங்க தான் சொல்லி நீ திட்டுற மாதிரி திட்டு, நான் ஆதரிக்கிற மாதிரி ஆதரிக்கிறேன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பமான ஒரு ஆதரிக்கிறது எதிர்க்கிறதுன்னு சொல்லி ஒரு குழப்பமான ஒரு சூழலை உருவாக்கி இது வர்றதுக்கே நாங்கள்லாம் காரணங்கிற மாதிரியான ஒரு கட்டமைக்கிறதுக்கான ஒரு நிகழ்வு தான் இது.
ம்
இது மக்கள் ஏற்றுக்கிட மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா இதுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தது யார், போராட்ட களத்தில் இருந்தது யார், பல்வேறு சாதி அமைப்பினர்கள் போராடி இருக்காங்க, நாடார் சமுதாயம் போராடி இருக்கிறது, தேவர் சமுதாயம் போராடி இருக்கிறது, வன்னியர் சமுதாயம் பல கட்ட போராட்டம் நடத்தியிருக்கிறது, பறையர் சமுதாயம் போராடி இருக்கிறார்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள் போராடி இருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாதியும் போராடிய ஒரு நிகழ்வு இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம்.
ஓகே. மத்திய மந்திரி வைஷ்ணவ் அவர்கள் வந்து செய்தியாளர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் கிட்டத்தட்ட இந்தியாவில் கிட்டத்தட்ட 2650 ஜாதிகள் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 377 ஜாதிகள் இருக்குது. இது வந்து எப்போ பாசிபிளானா எந்த டேட்டுன்னு அவங்க அறிவிக்கவே இல்லை. நாங்கள் இப்போ செய்வோம்னு சொல்லி அவங்க அறிவிக்கவே இல்லை. இது எப்போ செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து மெயின் பிரச்சனையே வந்து நமக்கு வந்து மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதியை வந்து உருவாக்கணும்.
ம்
அப்படி தொகுதியை உருவாக்கணும், மக்கள் தொகையோட கணக்கெடுப்பு நமக்கு தெரியணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011 எடுத்திருக்காங்க.
ஓகே. 10 வருஷத்துக்கு ஒரு முறை எடுப்பாங்க.
2021 கொரோனா காலகட்டத்தில்
அது எடுத்தப்படி தான் இருந்து அப்புறம் கொரோனாவால் நிறுத்தி வச்சுட்டாங்க.
எடுக்கலை. அப்படிங்கும்போது இப்போ வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய ஒரு சூழல், அப்போ தான் தொகுதி மறுசீரமைப்பை நம்ம வந்து தெளிவுபடுத்த முடியும் இந்தியா முழுவதும்.
ம்
அப்படி இருக்கும்போது மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுக்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு சேர்த்து எடுத்துருவோம். முன்றைய வெள்ளையர் ஆட்சி காலத்தில் எடுத்த மாதிரி எடுத்துடலாம்.
ம். 1871 81 எடுத்த மாதிரி.
ஆமாம், எடுத்த மாதிரி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் ரொம்ப நாள் நீண்ட நெடிய நாட்களாக இந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இந்த பிரச்சனை இருக்குது. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட சாதியினர் யார், தமிழ்நாட்டில் அதிக மக்கள் தொகை கொண்ட சாதியினர் யார், கம்மியான சாதி யார், பொருளாதாரத்தில் ஏற்ற தாழ்வுகள் உள்ள சாதி எது என்ன என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நலத்திட்டங்களை அவங்களுக்கு சலுகைகளை வழங்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் மத்திய அரசு இந்த முடிவை எடுத்திருக்குது.
ஓகே. ம்.
இதுக்கு வந்து ஒட்டுமொத்த இந்திய மக்கள் தான் காரணம் அந்த அழுத்தம்.
ஓகே.
மற்றபடிக்கு குறிப்பிட்ட முதல்வர் ஒரு லெட்டர் எழுதி அந்த லெட்டர் அவங்களுக்கே போய் சேராமல் அவங்க அதை இப்போ முதல்வர் எழுதின லெட்டர் அவங்களுக்கு போய் சேரவே இல்லை. அப்புறம் எப்படி முதல்வர் வந்து இது எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி கொண்டாடுறாருன்னு தெரியல.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான்.
ஓகே. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து 1951 நீங்கள் சொன்ன மாதிரி சுதந்திரம் அடைஞ்சு எடுத்தாங்க. அதன் பிறகு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பதாக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து தொகுதி மறுசீரமைப்பு காரணம் காட்டி தான் அதை செய்கிறாங்க. அப்படி பார்த்தா வந்து தமிழ்நாடு ரொம்ப வந்து பின்தங்கி போயிடும். தொகுதி மறுசீரமைப்பு மூலம் எம்பிகளோட எண்ணிக்கை குறைஞ்சிரும், 39லேருந்து கிட்டத்தட்ட 31ஆக குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதனால உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிராலாம் மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்கு இது வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, அப்படி இருக்காது. எப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழா, அதாவது நம்ம 51க்கு அப்புறம் வருஷம் 10 வருஷத்துக்கு ஒரு கணக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கப்படுது, எடுத்திருக்காங்க.
எடுத்துட்டு இருக்காங்க. 15 முறை எடுத்திருக்காங்க இது வரைக்கும்.
அந்த அடிப்படையில் எந்த தொகுதியுமே இங்கே குறையலை. சட்டமன்றத்தில் 234 தொகுதி, தொகுதி மறுசீராய்வில் தொகுதிகள் புதுசாக உருவாகிருக்கு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட தொகுதி, எங்கள் தொகுதி வந்து சாத்தான்குளம் தொகுதி போயிருக்கு. அதே மாதிரி சேரன் மகாதேவி போயிருக்கு, தொகுதி எடுத்துட்டாங்க. திருவட்டாறு தொகுதி போயிருக்கு. அந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் சமுதாய மக்கள் மட்டுமே ஜெயிச்சுட்டு வந்த தொகுதியான 3 தொகுதிகள் போயிருக்கு.
ம். ம்.
அதுக்கு பதிலாக ஆவடி, மதுரவாயில், அம்பத்தூர் போன்ற தொகுதிகள் புதுசாக உருவாக்கப்பட்டிருக்கு.
சரி.
கொளத்தூர் போன்ற தொகுதியெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
அப்படி தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் ஒரு தொகுதி கூட இது வரைக்கும் குறையலை.
ம்.
நல்லா கவனிச்சு. அதேமாதிரி நான் 39 + 1 40 தொகுதி குறையலை.
ஓகே.
அப்படிலாம் தமிழ்நாட்டில் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
ஆனால் அரசு வந்து 3 குழந்தைகள், ஒரு அமைச்சர் வந்து 3 குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
மதியழகன்ற எம்எல்ஏ சொல்லியிருக்காரு.
ஆமாம், நான் சொல்லியிருக்காரு 3 குழந்தைகள் பெற்றுக்கணும், 4 குழந்தைகள் பெற்றுக்கொள்ளணும்.
சலுகைகள் வழங்கணும்னு சொல்லியிருக்காரு அரசு.
ஆமாம், அதை நம்ம வரவேற்கிறோம்.
ம். இல்லை, அதுக்கு சலுகைகள் அந்த அரசாங்கம் வந்து வழங்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் வழங்கலாம், வரவேற்கிறோம்.
ம்.
தேவை கிடையாது. இவங்க வந்து என்ன, நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், அப்போ நீயும் குழந்தை நானும் குழந்தை, நமக்கு குழந்தையும் வேண்டாம், இந்த மாதிரி திட்டங்கள்லாம் தவிர்த்துட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் தொகை அடிப்படையில் நம்ம வரணும்.
இல்லை, உத்தரப்பிரதேச ஓவர்டேக் பண்ணணும் அப்படிங்கிறாரா?
அரசை வந்து எதை வேணாலும் ஓவர்டேக் பண்ணலாம். அது ஓவர்டேக் பண்ணுற தகுதி வந்து தமிழர்கள்ட்ட இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 12 குழந்தைகள் பெற்றவங்களாம் இருக்காங்க.
சரி.
நமது முன்னோர்கள்லாம் 12 குழந்தை 10 குழந்தை பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிச்சயமாக இவங்க வந்து இதை வந்து ஃப்ரீ பண்ணிட்டாலே இயல்பு.
ம்.
இப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் சிசேரியன்கிற பேரில் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைங்க மேலே பெக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது.
ஆமாம்.
அதெல்லாம் சரி பண்ணிட்டு மக்கள் அதிகமான குழந்தைகள் பெற்றெடுத்தால் நல்லது தானே.
இதன் மூலியமா நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அது வரவேற்கக்கூடிய விஷயம்தான்.
ஓகே. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து
ஆனால் அந்த கேள்விக்கு வந்து முதல்வர் வந்து சட்டமன்றத்தில் அப்படி கேட்டாங்களா, யார் கேட்டா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ரிப்போர்ட்டரை பார்த்து நேற்று கேள்வி கேட்காரு. அவருக்கு சட்டமன்றத்தில் அப்படி ஒரு கேள்வி கேட்டதே தெரியல.
தெரியல. ம்.
இப்படி தான் இருக்கார் முதல்வர். அப்புறம் அவர் எப்படி அதை நடைமுறைப்படுத்துவார்?
இல்லை, அதுக்கு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டமன்றத்தில் வந்து அவர் எங்கே மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குறாரு, தூங்கிடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
தூங்கிறாருன்றீங்களா?
இல்லை, மற்றவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க அந்த மாதிரி.
சரி ரைட்டு. அதனால தான் நேரடி லைவ் பண்ணுறது இல்லையோ, தூங்குறதெல்லாம் தெரிஞ்சிருன்ட்டு.
ம்.
சரி ரைட்டு.
சரி, ஓகே. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து கொலை மிரட்டல் விட்டுட்டு இருக்காங்க சமூக வலைதளம் முழுக்க. அவங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து போயிட்டு புகார் அளிச்சிருக்காங்க. ஆனால் பெரிதாலும் எந்த ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கப்படலை. எதனால கொலை மிரட்டல் விடுறாங்க? யார் விடுறா அது மாதிரி?
அதாவது இது வந்து ஒரு தவறுதான புரிதல். அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்பது தமிழகத்தை தமிழர்கள் ஆள வேண்டும்.
ம்.
நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, வாழலாம், ஆனால் ஆள்றது நாங்களாக இருக்கணும். முதல்வர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு தமிழராக இருக்கணும். இதுதான் அந்த கட்சியுடைய கொள்கை, கோட்பாடு. அந்த அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து பல மீட்டிங் பொதுக்கூட்டங்களை இதை குறித்து சொல்லிட்டு வராங்க.
ஓகே.
ஆனால் திடீர்னு சொல்லி தெலுங்கு அமைப்புன்னு சொல்லி ஒரு 15-20 அமைப்புகள் பேரை போட்டு அவங்க வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஓகே, அது ஜனநாயக ரீதியாக எதிர்ப்பு தெரிவிக்கிறது தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் வந்து நாங்கள் கொலை செய்து விடுவோம், சமூகத்தில் அருவா கத்திலாம் போட்டு நாங்கள் வந்து அப்படி வெட்டிடுவோம் இப்படி வெட்டிடுவோம், மரணம் நிச்சயம், தலை துண்டிக்கப்படும், இந்த மாதிரி ரொம்ப போடுறாங்க.
தலை வந்து துண்டிக்கப்படும். ம்.
இதை வந்து தமிழக காவல்துறை, உளவுத்துறை உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய கோரிக்கை.
ம்.
அதாவது சட்டப்படி போராடுவது என்பது வேறு, மிரட்டல் கொடுப்பதுங்கிறது வேறு.
ஓகே.
ஒரு கட்சியினுடைய தலைவர், அது தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது மிகப்பெரிய கட்சியினுடைய தலைவர், அப்படி அவருக்கு மிரட்டல் கொடுப்பது என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கே கொடுக்கக்கூடிய ஒரு மிரட்டலாக தான் நம்ம பார்க்க முடியும்.
ம். இல்லை, இதில் என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி தலைவர்லாம் இருக்காங்க, தொடர்ந்து சீமான் அவர் தான் இது மாதிரி நடக்குது. ஏன் வந்து சீமான் அவர்களை டார்கெட் பண்ணி இந்த மாதிரி அவருக்கு மிரட்டல் விடுறது, அவர் வீடை முற்றுகையிட போனாங்க, அதே மாதிரி வீட்டில் குண்டு போட போற சொன்னாங்க, இப்போ அவர் தலையவே துண்டாக்குறேன்னு சொல்றாங்க, ஏன் அவரை மட்டும் டார்கெட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு காரணம் வந்து இப்போ ஏற்கனவே அவர் வீட்டில் வந்து குண்டு போடுறேன்னு சொல்கிறவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கல.
10 பேர் கைது பண்ணியிருந்தாங்க சார்.
அந்த அமைப்பு வந்து தடை செஞ்சிருக்கணும் இல்லையா, தடை செய்யப்படலை.
ம்.
ஆளுங்கட்சி வந்து தெலுங்கர்களுக்கும் பிறமொழியாளர்களுக்கும் ஆதரவாக இருக்குது. ஆளுங்கட்சியுடைய முதல்வர் வந்து அவர் ஒரு பிறமொழியார் என்பதனால தமிழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் எதிராக இருக்கார். அப்போ தமிழர்களுடைய தலைவராக, தமிழக மக்களுடைய தலைவராக மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடியவர் அண்ணன் சீமான் அவர்கள்.
ம்.
அப்படி எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் அரசியல் செய்யக்கூடிய ஒரு இடத்துல அவர் இருக்கிற காரணத்தினால அவரை டார்கெட் பண்ணி பல்வேறு அமைப்பினர்கள் இந்த மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இரும்பு கரம் கொண்டு அவங்க அடக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கு மட்டும்தான் அருவா கத்தி கொலை மிரட்டெல்லாம் விட தெரியும்னு நினைக்க வேண்டாம். வீரத்திற்கு பெயர் போன தமிழர்கள் ஒன்றுபட்டு அவர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிரும்.
ம்.
ஆனால் தமிழர்கள் அவ்வளோ சீக்கிரம் யாரும் சட்ட ஒழுங்கு அவங்க சட்டத்தை அவங்க கையில் எடுத்துக்கிட மாட்டாங்க.
தமிழக காவல்துறை வந்து உடனடியாக இது போன்ற பதிவுகளை சமூக வலைதளங்களில் பதிவு செய்யும் நபர்கள் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். நாங்கள் மட்டும் கிடையாது, எங்களுடைய தமிழ் சமூக கூட்டணி எல்லா சமுதாயங்களும் ஒருங்கிணைத்து நாங்கள் வந்து தமிழர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் வந்து எந்த சாதிக்கும் எதிரானவர்கள் அல்ல. அதே சமயத்தில் தமிழகத்தில் தமிழர்கள் ஆள வேண்டும் சொல்லி ஒரு கொள்கையோடு ஒருவர் வரும்போது அவரை எதிர்த்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான பேச்சு பேசுவதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து இந்தியாவில் நம்ம மக்களை கொலை செய்தார்களோ அதே போன்று நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழர்களே கொலை செய்வேன்னு சொல்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
அவரோட பேச்சுங்கிறது அந்த அளவுக்கு கோபத்தை ஏற்படுத்தி விடுதா உங்களுக்கு? ஏன்னா எவ்வளோ பேர் பேசுறாங்க, ஆனால் இவரோட பேச்சுங்கிறது ஒருத்தர் கொலை செய்யறன்ற அளவுக்கு வந்து தூண்டி விடுதா அவர்?
இல்லை, இது அண்ணன் சீமான் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்கள், கொள்கைகளை அவர்கள் வந்து அந்த கொள்கை ரீதியாகவோ கருத்து ரீதியாகவோ எதிர்கொள்ள முடியாமல், அதற்கு தாக்கு பிடிக்க முடியாமல் இவங்க வந்து தங்களுடைய சாதி வன்மத்தை, இனவெறியை இது போன்று பதிவுகள் போட்டு அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து எந்த வகையிலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது, யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதாவது அறிவு சார்ந்த தமிழக மக்களாக இருக்கட்டும், இல்லை எந்த மொழி பேசக்கூடியவர்களும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது வந்து ஒரு அல்ற சில்லறைகளாக ஒரு 10-20 பேர் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே அண்ணன் சீமான் வீட்டில் குண்டு போடுவேன்னு சொன்ன அந்த பெரியார் அமைப்பை வந்து தடை செய்திருந்தால் இது போன்ற பிரச்சனைகள் வந்திருக்காது. தடை செய்யாததன் காரணமாக இந்த மாதிரி நடக்கும். இப்போ இதே வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா வீட்டில் ஒருத்தர் குண்டு போடுறாங்கன்னு ஒரு 10 பேர் கைது செஞ்சிருந்தா அந்த அமைப்பு தடை செய்யப்பட்டிருக்குமா, பட்டிருக்காதா?
சின்னதாக ஒரு பதிவு போட்டிருந்தா கூட தூக்கியிருப்பாங்க.
அப்படி இருக்கும்போது அப்போ இவ்வளோ பெரிய தவறுகளை செய்யக்கூடிய அமைப்பினர் மீது ஏன் நடவடிக்கை இல்லை? இப்போ போடுறவங்களாம் நாங்கள்லாம் வடுக போர் வீரன், நாங்கள் வந்து தெலுங்கர்கள், எங்களை அப்படி இப்படின்னு சொல்லி போடுறாங்க. படிக்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு நடுநிலையாளர்களுக்கே கடுமையாக கோபம் வருகிறது. பொதுமக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். இதெல்லாம் புரிந்து கொண்டு இந்த மாதிரி பதிவு போடுபவர்களே அந்த சமூகத்தில் சேர்ந்தவர்களே வந்து கூப்பிட்டு இதெல்லாம் தப்புப்பான்னு சொல்லி அறிவுரை சொல்ல வேண்டும். அறிவுரை சொல்லாமல் இந்த மாதிரி ஆட்களை வந்து என்கரேஜ் பண்ணுறதுங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்.
ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க, முன்னாடி நாங்கள் 200 தான் சொல்லியிருந்தோம், ஆனால் இந்த முறை நாங்கள் 234 வெல்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கு பாஜக சேர்ந்த மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல நீங்கள் நிற்கிற தொகுதியில ஜெயிப்பீங்களான்னு தெரியல, அப்புறம் எங்கேருந்து 234 ஜெயிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தமிழகத்தில் வந்து இப்போது அரசியல் சூழல் வந்து முழுக்க முழுக்க திமுக வந்து அவங்க வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், மொத்தமாகவே அரசு வந்து செயலிழந்து விட்டது. தமிழ்நாடு முழுவதும் எங்கே குக்கிராமில் வரைக்கும் கஞ்சா வியாபாரம் நடக்குதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கள்ளச்சாராய இதில் செத்து போனதை நம்ம பார்த்தோம். பாலியல் வழக்குகள் எக்கச்சக்கமாக நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வந்து தார்மீகமாக திமுக வந்து படுதோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. 234 தொகுதியிலும் திமுக தோத்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுதான் நிலைமை. அப்படி இருக்கும்போது அவருக்கு அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டு மூலியமாக தெரிஞ்சிருக்கும். அதனால் அவர் மனசை தேர்த்திக்கிறதுக்காக நாங்கள் 234 தொகுதியிலும் ஜெயிப்போம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே 232 தொகுதியில் தோற்ற கூட்டணி தான் திமுக கூட்டணி.
அப்படி ஆமாம், அப்படி இருக்கும்போது அவர்கள் ஜெயிப்பாங்கிறது இது கிடையாது.
ஜெயலலிதா காலத்தில்
இதே ஆயிரம் விளக்கு தொகுதியில் ஐயா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களே தோத்த வரலாறுலாம் இருக்கிறது. அந்த வரலாறு மீண்டும் திரும்புறதுக்கான சூழல் இருக்குது. மக்களுடைய பிரச்சனையை பற்றி அவங்க எந்த ஒரு இதுவும் பேசாமல் விளம்பர நோக்கத்தோடு ஏற்கனவே வைக்கப்பட்ட தலைவர்கள் பெயரை மறைக்கிற விதமாக தொடர்ந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே காமராஜர் சம்பந்தமாக நம்ம நிறைய இதில் பார்த்தோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் இருக்க பெருந்தலைவர் காமராஜர் பெயரை எடுத்துட்டு கருணாநிதி பெயரை வைக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டு நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. பழைய தலைவர்கள் பெயரை நீக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து இவங்க நடைமுறைப்படுத்தணும். அன்புமணி ஐயா சொன்ன மாதிரி தான், அதாவது இன்று நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீர்கள், வேற ஒரு தலைவருடைய பெயரை நீக்கிவிட்டு உங்கள் அப்பாவோட பேரை வைக்கிங்க.
வேற ஒருத்தவங்க ஆட்சி மாற்றம் இருந்தால்
நாளைக்கு ஆட்சிக்கு வேற ஒருத்தவங்க வந்து உங்கள் அப்பா பேரை நீக்கிட்டு இன்னொரு தலைவர் பேரை வைக்க மாட்டாங்கிறது என்ன நிச்சயம் அப்படிங்கிறது ஒரு நியாயமான கேள்வி. அதை அரசு புரிந்து கொண்டு செயல்படணும்.
இப்போ கும்பகோணத்தில் கூட ஒரு பல்கலைக்கழகத்தில் கருணாநிதி அவர்கள் பேர் வைக்க போகிறதாகவும் அறிவிச்சிருக்காங்க.
ஆமாம், அது வந்து புதுசாக அவங்க சொல்லியிருக்காங்க. அது எப்படின்றது பார்ப்போம். பல்கலைக்கழகம் வந்து அதுக்கு தான் சீமான் ரொம்ப தெளிவாக பதில் கொடுத்துருந்தாங்க. அது நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? அந்த மாதிரி தான். அதாவது இவங்க வந்து விளம்பர நோக்கம் இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்தால் 234 தொகுதியும் ஜெயிக்கலாம், தப்பு கிடையாது. எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யும்போது எல்லாரும் ஒருங்கிணைந்து அவருக்கு வாக்களிக்கும் போது செய்யலாம். இவங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கூட்டணி வைக்காம சீமான மாதிரி தனித்து நின்று 5% ஓட்டை இவங்களால் தாண்ட முடியுமாங்கிறதே கேள்விக்குறி. இவங்க வந்து முழுக்க முழுக்க பணத்தையும் கூட்டணி பலத்தையும் வைத்து தான் அரசியலில் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கட்சிகள் வந்து சொல்லிக்கிறது வழக்கம் தானே. 234 தொகுதியில் நாங்கள் ஜெயிப்போம், 200 தொகுதியில் ஜெயிப்போம், அத்தனை தொகுதியில் ஜெயிப்போம், இத்தனை தொகுதியில் ஜெயிப்போம் சொல்கிறது வழக்கம். அது நடைமுறைக்கு சாத்தியப்படுமா என்பது மக்கள் கையில் இருக்குது.
இப்போ சீமான் அவர்கள் மிரட்டல் வந்தது தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய சார்பாக வந்து நிறைய இடத்துல ஆதரவு கொடுத்துட்டீங்க. வேற ஏதாச்சும் உங்கள் சார்பாக வழக்கு கொடுக்கவோ இல்லை அடுத்த கட்ட நகர்வு ஏதாச்சும் இருக்குமா?
இல்லை, எங்கள் தமிழ் சமூக கூட்டணி சார்பாக அண்ணன் கொங்கு முன்னணி ஆறுமுக கவுண்டர் அவர்கள், நான் தமிழ்நாடு நல சங்கம், அண்ணன் திருமாறன்ஜி, இப்படி எல்லாருமே சேர்ந்து நாங்கள் வந்து விரைவில் வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு சந்தித்து புகார் கொடுத்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து தக்க பாதுகாப்பு வழங்க வேண்டும் சொல்லி நாங்கள் கோரிக்கை வைக்க இருக்கிறோம். இந்த பதிவுகள் போடக்கூடிய குண்டர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும். அமைதி பூங்காவான தமிழகத்தில் சாதி மத இன ரீதியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ் சமூக கூட்டணி சார்பாக நாங்கள் விரைவில் டிஜிபியை சந்தித்து புகார் கொடுக்க இருக்கிறோம்.
ஓகேண்ணா, உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி அண்ணா.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.